Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலியோட அண்ணன் கேசவன் ஒரு புது ஃபர்னிச்சர் ஷோரூமை ஓப்பன் பண்ணுறதுக்காக மகேஷ் அஞ்சலியை இன்வைட் பண்ண, மகேஷ் இதுக்கு நாம் போகக்கூடாது, எப்படியாவது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அஞ்சலிக்கிட்ட எனக்கு ஒர்க் இருக்குது, அன்னைக்கு நாம் போக முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு நாள் சண்டே டைமை பார்த்து நம்ம போய் பார்த்து பேசிட்டு வந்துடலான்னு சொல்லவே அஞ்சலி ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. அதை பற்றியே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப சோகமாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த மகேஷ் உனக்கு வேணும்னா நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்ல, அஞ்சலி இல்லை இல்லை வேண்டாம் பரவாயில்ல, நீங்கள் சொன்ன மாதிரியே நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே மகேஷோட Office Staff எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போது அஞ்சலி வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணலான்னு போக மகேஷ் வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம், நீ இங்கே இரு, நானே போய் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு அவர் போயிட்டு ஓப்பன் பண்ணுறாரு. அங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃபை பார்த்ததுமே நீங்கள்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, நானே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அஞ்சலி வந்து பார்க்குறாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃபா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. மகேஷ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாரு. அவங்க எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க மகேஷால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவங்க முன்னாடி எதையும் காமிச்சிக்காம கண்ட்ரோல்டாக உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுமே மகேஷ் வந்து என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, உங்களுக்காக நாங்கள் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ண போகிறோன்னு, நீங்கள் கண்டிப்பாக அந்த பார்ட்டியில் கலந்துக்கணும், மேடமை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும், ப்ளீஸ் சார் எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, தயவு செஞ்சு இதுக்கு ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல உடனே மகேஷ்க்கு கோவம் வருது. இங்கே பாருங்க, நான் தான் எனக்கு பார்ட்டி எல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்காக திரும்ப திரும்ப என்னை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் சரி இந்த பார்ட்டிக்கு நான் ஓகே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே, சார் இப்படி சொன்னால் எப்படி அது மேடம், நீங்களாவது சார் வந்து கன்வின்ஸ் பண்ணுங்க, நாங்கள் ரொம்ப ஆசையாக இந்த பார்ட்டியை எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும், சார் கன்வின்ஸ் பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, அவருக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அவர் கண்டிப்பாக பண்ண மாட்டார், அதுவே அவருக்கு பிடிச்சிருந்தா அவரே முன்ன இருந்து எல்லாத்தையும் பண்ணுவார். சரி நீங்கள் எல்லாரும் இவ்வளோ தூரம் கேட்குறீங்க, அதனால நான் அவர்கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு லேடி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, சாரோட சாய்ஸ் எப்போவுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு அந்த விஷயம் மட்டும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே அஞ்சலி ரொமான்டிக்காக பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் அங்கேருந்து போயிடுறாங்க. இருந்தாலும் மகேஷ் வந்து அதையெல்லாம் நினச்சி ரொம்ப டென்ஷனாகவே இருப்பார். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.